அதிக போதைக்காக விசசாராயத்தில் மினரல் டர்படைன் ஆயில் கலந்ததாக குற்றவாளிகள் வாக்குமூலம். அதிக போதைக்காக விசசாராயத்தில் விசசாராயத்தில் பீங்கான் தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் மினரல் டர்பன்டைன் ஆயில் கலக்கப்பட்டது அம்பலமாகி இருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விசசாராயத்தில் பீங்கான் தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் மினரல் டர்பன்டைன் ஆயில் கலக்கப்பட்டது அம்பலமாகி இருக்கிறது. புதுச்சேரியை சேர்ந்த மாதேஷ் மினரல் டர்பன்டைன் ஆயிலை வாங்கி சப்ளை செய்ததும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. விருதாச்சலத்தில் உள்ள பீங்கான் தொழிற்சாலைக்கும் மினரல் டர்பன்டைன் ஆயில் சப்ளை செய்துள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விருதாச்சலத்தில் உள்ள இரு பீங்கான் தொழிற்சாலைகளில் சிபிசிஐடி போலீசார் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். கைதான புதுச்சேரியை சேர்ந்த மாதேஷிடம் நடத்திய விசாரணையில் மினரல் டர்பன்டைன் ஆயில் கலந்தது அம்பலமாகி இருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அதிக போதைக்காக விசசாராயத்தில் மினரல் டர்பன்டைன் ஆயில் கலந்ததாக குற்றவாளிகள் வாக்குமூலம் தெரிவித்திருக்கின்றனர். இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கார்த்திக் இணைப்பில் இணைக்கிறார். கார்த்திக், வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
அதாவது மோகன், Kallakurichi மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா மெத்தனால் கலந்த விஷ சாராயம் அருந்தியதாக சொல்லி இதுவரையில வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நான்கு பேர் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள். இவர்கள் அதிகபட்சமாக பாத்தீங்கன்னா Kallakurichi இருக்கக்கூடிய கருணாபுரம் பகுதியை சேர்ந்தவர்கள் இருபத்தி எட்டு நபர்களும், அதே போல சேதுசமுத்திரம், மாதவச்சேரி உட்பட கிராமங்களைச் சேர்ந்த ஒரு இருபத்தி ஆறு நபர்களுமாக இருக்கிறார்கள். இவர்களுடைய முக்கிய குற்றவாளியாக, அதாவது சாராயம் விற்பனை செய்த முக்கிய குற்றவாளியாக கருதப்படக்கூடிய இந்த கன்றுக்குட்டி கோவிந்தராஜ் மற்றும் அந்த சின்னதுரை ஆகிய இருவரும் தான் இந்த சாராயத்தை வந்து விற்பனை செய்திருக்கிறார்கள். இவர்களுக்கு சாராயம் விநியோகம் செய்திருக்கக்கூடிய அந்த சின்னதுரை என்பவர் வந்து பாத்தீங்கன்னா மரக்காணம் பகுதியை சேர்ந்த மகேஷ் என்பவர்கிட்ட தான் வந்து இந்த சாராயத்தை வந்து வாங்கியிருக்கிறார்கள். இந்த மகேஷையும் நேற்று சிபிசிஐடி போலீசார் வந்து கைது செய்திருக்கிறார்கள். சிபிசிஐடி போலீசாரின் விசாரணையில வந்து பாத்தீங்கன்னா இந்த மகேஷ் என்பவர் வந்து அதிக போதைக்காக மினரல் டர்பைன் ஆயில் என்று சொல்லக்கூடிய இந்த இதனை வந்து கலந்திருக்கிறதாக தெரிய தெரிய வாக்குமூலத்தில் கூறிய கூறியிருக்கிறார். அதாவது கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் உள்ள பீங்கான் தொழிற்சாலைகளுக்கு இவர் இந்த ஆயிலை கொடுத்திருக்கிறார் கொடுத்திருப்பதாகவும், அந்த கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் வந்து நேற்று சிபிசிஐடி போலீசார் வந்து நேரில் சென்று விசாரித்திருக்கிறார்கள். விசாரணையின் போது இரண்டு பேரை வந்து போலீசார் விசாரணைக்கு அழைத்து சென்ற போது அவர்கள் வந்து இந்த பீங்கான் பொம்மை செய்யும் தொழிலில் வந்து இந்த மினரல் டர்பைன் ஆயிலை வந்து பயன்படுத்துவது குறிப்பிடத்தக்கது. அதனை வந்து போலியாக பில் மூலம் வந்து இவர் வந்து எடுத்து சென்று இந்த சாராய வியாபாரிகளுக்கு கொடுத்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த இரண்டு நபர்கள் யார் என்பது குறித்து சிபிசிஐடி போலீசார் தெரிவிக்கவில்லை. ஆனால் இந்த இரண்டு நபர்கள் வந்து அந்த மினரல் டர்பைன் ஆயில் என்று சொல்லக்கூடிய இந்த ஆயிலை வந்து மகேஷ் என்பவர் ஒப்படைத்திருக்கிறார். அந்த மகேஷ் அதில் வந்து தண்ணீரை கலப்பு கலப்படம் செய்தும் உடனே உடன் வந்து இந்த மெத்தனாலை கலப்படம் செய்தும் இவர்கள் சாராயம் போன்று தயாரித்து இந்த இடைத்தரகராக மற்றும் வியாபாரிகளாக செயல்படக்கூடியவர்களும் கொடுத்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடைபெற்று வருவதால் இந்த வழக்கினுடைய முக்கிய குற்றவாளிகள் யார் என்பதும் இதில் இது இன்னும் அதிர்ச்சிகரமான தகவல் வந்து வெளியாகுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மோகன்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி கார்த்திக். சட்டப்பேரவை குழுக்கள்.